இஸ்லாமிய வரலாற்றில் உமர் ரலி என்ற பெயருக்கு தனிச்சிறப்பு உண்டு. அவரது ஆரம்பகால வாழ்க்கை அஞ்ஞானத்தில் ஆரம்பித்தாலும் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொண்டதின் பின்பு அவர்களது வாழ்வு எந்த அளவு தலைகீழ் மாற்றம் பெற்றது என்பது மட்டுமல்ல, அவர்களின் தூய வாழ்வு இன்றைய முஸ்லிம்களும் இன்னும் இஸ்லாத்தை கடுமையாக விமர்சிப்பவர்கள் கூட உமர் ரலி அவர்களது வாழ்வை பற்றியும் அவரது ஆட்சி முறைகளைப் பற்றியும் அறிந்து மனதார பாராட்டுகின்றார்கள். அத்தகைய உமர் ரலி அவர்களின் வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் நாம் இனி தொடராக பார்ப்போம். ஆரம்பகால வாழ்வு. உமர் ரலி அவர்களின் பிறந்த தேதி பற்றிய சரியான குறிப்புகள் இல்லை எனினும் சற்றேறக்குறைய கிபி 580ஆம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடும் என்றும் இன்னும் இறைத்தூதர் செல் அவர்களை விட 10 வயது இளையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உமர் ரலி அவர்கள் மக்கத்து குறைஷிகளில் மிகவும் பிரபல்யமான கோத்திரமான அதி என்ற குலத்தை சேர்ந்தவர்களாவார்கள். Umar bin Khattab bin Nufail bin Abdul Uzza bin Risa bin Qurt bin Adi bin Khattab என்ற பரம்பரையில் வந்தவராவார். இறைத்தூதர் செல் அவர்களின் 9வது பரம்பரையினரும் அபூபக்கர் ரலி அவர்களின் 8வது பரம்பரையினரும் உமர் ரலி அவர்களின் பரம்பரையை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அந்த அளவு இவர்களுக்கிடையே தொப்புள் கொடி உறவு என்பது குறிப்பிடத்தக்கது. உமர் ரலி அவர்களது தந்தையார் கத்தாப் அவர்கள் பனி அதி குலத்தவர்களின் மிகவும் பிரபல்யமான நபராக திகழ்ந்தார். உமர் ரலி அவர்களுடைய வீடு சஃபா மற்றும் மர்வாவுக்கு இடையே அமைந்திருந்தது. உமர் ரலி அவர்கள் ஆட்சியில் இருந்தபொழுது அந்த வீடு அகற்றப்பட்டு மக்கள் தங்கும் இடமாக மாற்றப்பட்டது. உமர் ரலி அவர்களது தாயார் கந்தமா அவர்கள் ஹிசாம் பின் முகீரா என்பவருடைய மகளுமாவார். இந்த ஹிசாம் பின் முகீரா பல தடவைகள் குறைஷிகளின் படைகளுக்கு தலைமை தாங்கி சென்றுள்ளார். இந்த தாய்வழி பாட்டனாரான ஹிசாம் அவர்களும் காலித் பின் வலீத் ரலி அவர்களின் தந்தை வலீதும் சகோதரர்களாவார்கள். எனவே இதன் மூலம் காலித் பின் வலீத் ரலி அவர்கள் உமருடைய தாயாருக்கு மைத்துனர் முறையும் உமர் ரலி அவர்களுக்கு தாய்வழி சிறிய தந்தையாருமாவார். அபூ ஜஹல் என்ற அமிர் பின் ஹிசாம் அல் முகீரா இவர் உமர் ரலி அவர்களுடைய தாயாருக்கு சகோதரராவார். எனவே இதன் மூலம் அபூ ஜஹல் உமர் ரலி அவர்களுக்கு தாய்மாமன் உறவுடையவராகின்றார். உமர் ரலி அவர்களுடைய தாயாரின் ஒரு தங்கையை, அதாவது உம்மு சலமா ரலி அவர்களை இறைத்தூதர் சல் அவர்கள் மணமுடித்திருந்தார்கள். உமர் ரலி அவர்களுக்கு பல சகோதர சகோதரிகள் இருந்தனர். அவர்களில் மிகவும் சிறப்புடையவர்கள் ஜயித் மற்றும் ஃபாத்திமா ஆகியோர்களாவார்கள். ஜயித் ரலி அவர்களும் உமர் ரலி அவர்களும் ஒரு தகப்பனாருக்கு பிறந்த வெவ்வேறு தாய்க்கு பிறந்த சகோதரர்களாவார்கள். இருப்பினும் அந்த மாறுபாடும் வேறுபாடும் அறியாத ஒரு தாய் மக்களாகவே இருவரும் வளர்ந்தனர். அபூபக்கர் ரலி அவர்களின் ஆட்சியின் பொழுது நடந்த யமாமா போரில் ஜயித் ரலி அவர்கள் உயிர் தியாகியாக ஆனதின் பின்பு சகோதரனை இழந்த உமர் ரலி அவர்கள் கடுமையான மனவேதனைக்கு ஆளானார்கள். அதன் காரணமாக யமாமா பகுதியிலிருந்து வீசுகின்ற தென்றல் காற்றில் எனது சகோதரனின் சுகந்தத்தை உணர்கின்றேன் என்று அடிக்கடி கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் உமர் ரலி அவர்களுடன் பிறந்த சகோதரியாவார். இவர் சயீத் பின் ஜைத் பின் அமர் ரலி அவர்களுக்கு மணமுடிக்கப்பட்டிருந்தார். இவர்தான் உமர் ரலி இஸ்லாத்தை தன் வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொள்வதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தார். உமர் ரலி அவர்களின் மைத்துனரான சயீத் ரலி அவர்கள் குறைஷிகளில் மிகவும் மதிக்கத்தக்க ஒருவராக திகழ்ந்தார். இஸ்லாத்தின் வெளிச்சப் புள்ளிகள் மக்காவை தரிக்கும் முன்பிலிருந்தே இவரது தந்தையான ஜயீத் அவர்கள் சிலை வணக்கத்தை வெறுத்தொதுக்கியவர். இன்னும் ஓரிரை கொள்கையின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தவர். இவர் சிறந்த புலவரும் கூட. அவரது பாடல் வரிகள் அவரது ஓரிரை கொள்கையை எடுத்தோதக்கூடியவையாக இருந்தன.
நான் ஒரு கடவுளை நம்புகிறேன், என்னால் 1000 கடவுள்களை நம்ப முடியாது. லாத்தையும் உஸ்ஸாவையும் மறந்தவேன். ஞானமுள்ள மற்றும் அறிவுள்ள மனிதன் இதைவிட வேறு எதனை செய்ய முடியும்? சயீத் ரலி அவர்களின் தந்தையான ஜயீத் அவர்கள் ஓரிரை கொள்கையை பற்றி பேசியதன் காரணமாக உமர் ரலி அவர்களின் தந்தையார் கத்தாப் அவர்கள் ஜயீத் அவர்களை கொலை செய்துவிட்டார். இவர் இறை தூதர் சல் அவர்களின் தூதுவத்துவ பணிகள் ஆரம்பிக்கும் முன்னமே கொலை செய்யப்பட்டுவிட்டார். இறை தூதர் சல் அவர்கள் இஸ்லாத்தை மக்காவில் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த அந்த நாட்களில் தனது தந்தையைப் போலவே தானும் ஓரிரை கொள்கையை உடனே உவந்தெடுத்துக் கொண்டவர்தான் உமர் ரலி அவர்களின் மைத்துனரான சயீத் ரலி அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.